வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்தி. gobichettipalayam கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற F I T India marathan போட்டி. gobichettipalayam கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் F I T India marathan போட்டி நடைபெற்றது. மாணவ மாணவியர்கள் மற்றும் சில பெற்றோர்களும் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். கோபி நகர செயலாளரும் கோபி நகரமன்ற தலைவருமான என் ஆர் நாகராஜன் அவர்கள் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்திய தடகள போட்டியில் வெற்றி பெற்று தங்கம் வென்ற கோபி போக்குவரத்து தலைமை காவலர் திரு சரவணகுமார் அவர்களுக்கு பாராட்டி நினைவு பரிசு வழங்கப்பட்டது. மற்றும் கோபி காவல்துறை காவலர் சதாசிவம், போக்குவரத்து காவலர் பாலமுருகன் அவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலைக்கல்லூரியின் முதல்வர் தியாகராசு, கல்லூரி தாளாளர் தரணிதரன், ஆட்சி மன்ற துணைத் தலைவர் சண்முக சுந்தரம், இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் சார்பாக டாக்டர் கௌரி சங்கர், அனைத்து வியாபாரிகள் சங்க தலைவர் வேலுமணி, திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளரும் நகராட்சி உறுப்பினருமான விஜய் கருப்புசாமி மற்றும் மாணவ மாணவியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறையில் செய்யப்படுகிறது. அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divi's beauty parlour and training centre. அஞ்சும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பிரத்யேகமான ஆடைகள் மற்றும் ஃபேஷன் ஆக்சசரிஸ். பெரிய பள்ளிவாசல் வளாகம், மணிக்கூண்டு, கடைவீதி, Sathyamangalam. Six three eight four zero one eight one four eight one seven five seven five six and nine double four two one three one seven one four. Sri Tirupati Vilas original Nellai Lala sweets. உங்களின் மகிழ்ச்சி எங்களின் வளர்ச்சி. Sri Tirupati Vilas original Nellai Lala sweet, bus நிலையம் எதிரில், Sathyamangalam. Call nine four eight six two double six nine five four.
Ponnagar Mysore N H ரோட்டில் அமைந்துள்ளது. டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு cell double seven double eight double nine two nine one four.